வரவுசெலவு கணக்கு பற்றி சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது? எவ்வளவு வருமானம் வந்தாலும் ஆடம்பர செலவும் அனாவசிய செலவும் சாஸ்திரங்கள் ஒத்துக்கொள்ளவே ஒத்துக்கொள்ளலை. அவங்க வந்து அதுக்கு அதிகமாக தண்டனை கிடைக்கும் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. உடம்போ, உடம்புல கலரோ, உடம்புல அழகோ, அறிவோ அல்லது அங்கஹீனமோ வேறு ஏதாவதோ எல்லாத்தையுமே கொடுக்கறது கடவுள் தான். நாம் ஒருத்தரை பார்த்துட்டு கடவுள் இப்படி படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறோம், கடவுள் அப்படி படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறோம். எது ரெண்டுமே வந்து கடவுள் மேலே தான் பொறுப்பு சொல்கிறோம். அவர் தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நமக்கு செல்வாக்கு கொடுத்தவரோ நமக்கு ஏழ்மை கொடுத்தவரோ ரெண்டுமே கடவுள் தான். செல்வாக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு அவர் கொடுக்கல, அவர் இஷ்டத்துக்கு நாம் செலவு பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. இஷ்டத்துக்கு ஒரு கல்யாணம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காலையில் டிஃபன் வந்து இருபத்தஞ்சி அஷ் ஐட்டம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறது கம்மி, அதுதான் கம்மி ஐட்டங்கள். அவ்வளவும் வச்சு அவ்வளவுக்கும் சட்னியோ சாம்பாரோ ஏதோ ஒன்று தொட்டுக்க வைக்கிறாங்க. ஆனால் அதை அத்தனை பேரும் சாப்பிட்றாங்களா அப்படின்னா நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. அதில் பாதி அப்படியே இலையோடு மூடிவிட்டு எந்திரிக்கிறாங்க. அது வேறு ஒரு மேலே ஒரு பாலித்தீன் பேப்பர் போட்டு அப்படியே சுருட்டி கொண்டு போய் எரிஞ்சிடுறோம். ஒரு நாய் கூட அதை சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் அப்படியே சுருட்டி கொண்டுட்டு போய் போட்டுட்டு வந்துடுறோம். அந்த சாப்பாடு என்ன ஆகுதுன்னா அப்படியே வேஸ்ட் ஆகுது. எல்லாமே விலை அதிகமான சாப்பாடுங்க தான். அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டு, அப்புறம் மணவரையோட அலங்காரம், அப்புறம் மற்றது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எதுக்காக அவ்வளவு செலவு, அவ்வளவு செலவு? கல்யாணம் பண்ணிட்டு பொழைக்க தானே போகிறோம். எல்லா கல்யாணம் பண்ணிக்கிறவங்களும் பொழைக்க தான் போகிறாங்க. இங்கே யாரும் போய் சொர்க்கத்தில் வந்து சிம்மாசனத்தில் உட்காந்து நாட்டிய அஞ்சலியெல்லாம் பார்க்குறதுக்கு இங்கே யாருக்கும் கொடுப்பனை கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு பொழைச்சே தான் ஆகணும். ஒரு நாளைக்கு செத்து சுடுகாட்டுக்கு போயே தான் ஆகணும். பெருசு பெருசாக நினச்சிட்டு சில விஷயங்கள் பண்ணும் பொழுது நாம் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது யாருமே நினச்சிக்கிறது இல்லை. ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம்னா நம்ம எத்தனை நாளைக்கு நம்ம இருக்க போகிறோம்னு நினைக்கிறீங்க? மாமன்னர் ராஜராஜ சோழன் நான் ஃபோட்டோ ஷூட் பண்ணியா வாழ்ந்தார்? அப்துல் கலாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணியா வாழ்ந்தார்? கிருஷ்ணதேவராயர் ஃபோட்டோ ஷூட் பண்ணியா வாழ்ந்தார்? இல்லையா, அவங்களாம் இன்னும் மகாத்மா காந்தி உள்பட இருந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. மகாத்மா காந்தியும் அவருடைய ஒய்ஃப் வந்து கஸ்தூரிபாய், அவங்க வந்து இன்றைக்கி வந்து அவங்க ஃபோட்டோ இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அவங்களாம் இன்றைக்கி வாழலையா? ஏன் இப்படி இவ்வளோ மக்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அவங்களுடைய எண்ணங்கள் அவங்களுடைய எல்லாமே தப்பாக இருக்குது. ஒன்றை பார்த்து இன்னொன்று, இன்னொன்று பார்த்து இன்னொன்று, இன்னொன்று பார்த்து இன்னொன்று தப்பாகவே தான் போகிறாங்க. சரியான ஒருத்தர் ஒரு சரியான வழியில் போயிட்டு இருந்தால் இது ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்களுக்கு வந்து லூசுன்னு பட்டம் கட்டுறாங்க. லூசுங்க தான் இந்த காலத்தில் வந்து அவங்க தான் எல்லா விதத்துலேயும் லூசுங்க தான் சிறப்பாக வாழ்கிறாங்க.